வாழ்க வளமுடன். கர்மா என்றால் உடனடியாக பயப்படத் தேவையும் இல்லை, முற்றிலுமாக புறம் தள்ளிவிடவும் அவசியமில்லை. கர்மா என்பதை புரிந்து கொண்டால் போதுமானது. அதை மிக எளிதாக தீர்த்திடவும் வழி உண்டாகிவிடும். இந்த கர்மா என்பதை தமிழில் வினைப்பதிவு என்கிறோம். யோகத்தில் கர்ம யோகம் என்று ஒரு நிலை உண்டு. இதை எப்படி புரிந்து கொள்வது? நம்முடைய செயல் ஒழுக்கத்தால் நன்மையை பெறுவது என்று அர்த்தமாகிறது. அந்த செயல் என்பது பழந்தமிழில் வினைதானே. இது சித்தர்கள் வழங்கிய சொல் ஆகும். கர்மாவை பழவினை, புதுவினை என்றும் விளக்கினர்.
இந்த வினைகள் எல்லாமே நம்மால் செயல்படுத்தப்பட்டு செயலோடு விளைவும் கூடி நமக்குள்ளே பதிவாகிறது. அதுவே வினைப்பதிவு என்றாகிறது. இத்தகைய கர்மா என்ற வினைப்பதிவு நமக்குள்ளே பதிந்தாலும் அது செயல்பட கருவி வேண்டுமல்லவா? அந்த கருவி எது? அந்த கருவி நம்முடைய எண்ணங்கள்தான். ஆம், எண்ணங்கள் வழியாகவே கர்மா என்ற வினைப்பதிவு வெளிவருகிறது. அத்தகைய எண்ணங்களே நம்முடைய சிந்தனையாகவும் சொல்லாகவும் செயலாகவும் மலர்கின்றது. இதில் நல்லதும் இருக்கலாம், தீயதும் இருக்கலாம். அது விளைவை அடிப்படையாகக் கொண்டதாகும்.
கர்மா என்ற வினைப்பதிவின் கருவியாக செயல்படுவது எண்ணங்களே. அத்தகைய எண்ணங்களை விழிப்புடன் ஆராய்ந்து வந்தால் நமக்குள் பொதிந்திருக்கும் கர்மா என்ற வினைப்பதிவையும் தெரிந்து கொள்ளலாம். அந்தந்த நேரத்தில் அதை திருத்திடவும் தயாராகலாம். இதை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். பயிற்சியாக செய்து பழகிக் கொண்டால் போதுமானது. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எண்ணங்களோடு உங்கள் கவனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணம் என்ற கருவியை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தலாம். வாழ்நாளில் நன்மை பெறலாம் என்பதும் உறுதி.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.